ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே கிச்சனில் வந்து அன்னாட அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து எண்ணெய். எண்ணெய் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு கேனில் ஊற்றுறதோ இல்லைன்னா வந்து நம்மளுக்கு சில இதெல்லாம் ஊற்றி வைக்கிறதுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி ஊற்றி வைப்போம். ஊற்றி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த அப்படியே அந்த கவரை தூக்கி போட்டுருவாங்கங்க. ஆனால் அந்த கவரில் பார்த்திங்கன்னா டூ டேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து இது தெரிய தெரியாதுங்க. இது ரெண்டு நாளோட எண்ணெய் வந்து நம்ம சேவ் பண்ணணுன்னா இந்த மாதிரி டிப்பு ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக வ எண்ணெய் நம்மளுக்கு மிச்சமாகுங்க. நம்ம எப்போவுமே இந்த எண்ணெய் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் இருந்தாலும் எது இருந்தாலும் சரி, அந்த கேனில் இருந்தாலும் சரி, அப்படியே லைட்டாக சாய்ச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டூ டேஸோட எண்ணெய் கூட உங்களுக்கு ஒரு ட்ராப் கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே வந்துடும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த எண்ணெய் பேக்கெட்டை வந்து கவரை கட் கட் பண்ணிவிட்டு சில பேர் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்கங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு சில வடை சுட அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வடை அப்படின்னு சொல்கிறது வந்து கையில் சில பேர் எடுத்து சுடுவாங்க, இல்லைன்னா சில பேர் வந்து கரண்டியில் யூஸ் பண்ணுவாங்கங்க. சில பேருக்கு வடை சுட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி டிப்பு ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாக ஒரே ஷேப்பில் ஒரே மாதிரி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த டீ ஃபில்ட்ரு பண்ணுறதை வந்து இதை எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து ஒரு வெள்ளை துணியோ எந்த துணி கர்ச்சீப்பாக இருந்தாலும் சரி, நல்லா டைட்டாக கட் பண்ணி நல்லா சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வடை எடுத்திங்கன்னா ஒரே மாதிரி ஒரே ஷேப்பில் வரும். இந்த ட்ரிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.